ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முட்டை தோசை ரெடி ஆகுது. இரவு சாப்பாடு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கடல் எண்ணெய், பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும். பெப்பர் நாங்கள் போடுறதில்ல, மிளகாய் தூள் தான். வீட்டு குழம்பு மிளகாய் தூளே வந்து பார்த்திங்கன்னா போட்டாவே நல்லா தான் இருக்கும். உப்பு போடுமா? ஏன்
இன்னொன்று போட்டுக்கலாம்.
இது அப்படியே சாதா வைக்கட்டுமா?
இது அம்மா.
காரெல்லாம் வேணுமா? இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தக்காளி சட்னி, தோசை தக்காளி சட்னி. தக்காளி பார்த்தீங்கன்னா அப்படியே பரட்டி வச்சுருக்குது. கிரேவி மாதிரி இருக்கும். இதுக்கும் தோசைக்கும் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காரம் போடாத தோசை. இதுவும் பார்த்தீங்கன்னா முட்டை தோசை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, வீட்டு குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே போட்டு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இது. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு அப்படியே மேலே போட்டுக்கலாம். பர பர பரன்னு தூவி மிளகாய் தூள். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய். கடலெண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், வாசமாக நல்லா. அந்த கடலெண்ணெயோட வாசம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது ஒரு சில எண்ணெயில் வர்றதில்ல. போண்டா சுட்டாலும் சரி, அந்த கடலெண்ணெயுடைய வாசம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆமாம், அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது காரம் போட்டதாம்மா? காரம் போடாததா?
அது அம்மா காரம் போடாது.
இது காரம் போடாத தோசை. ஆவி பறக்குது பாருங்க, சுட சுட ஆவி.
என்ன ஆச்சு? பள்ளி பார்த்துக்கலாமா? ஞாபகம் வந்துருச்சா?
இது பார்த்தீங்கன்னா காரம் போட்ட தோசை.
எல்லா நாளும் பள்ளி விடுற வேலையவா?
எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்டா. தோசையை சுடுங்கன்னா நீங்கள் சீரியலை பற்றி பேசினுக்கிறீங்க.
ஏய், அவங்க பள்ளி விட்டு ஓடி போய் இது பண்ணிக்கலாம். இது நடக்காதான்னு எவ்வளோ நாங்கள் பார்த்துக்காந்து பார்த்ததே வேஸ்டா போயிடும்.
சமையல் செய்கிறத விட்டுட்டு இப்போ அதுதான் முக்கியம்.
அது இவ்வளோ நாளாக பார்த்ததே வேஸ்டா போயிடும், தெரிஞ்சுக்கோ.
என்னப்பா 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 என்னப்பா? ஆ,
எங்க அக்காக்கு தண்ணி எங்க? அடி பெரிய அக்கா அங்க இருந்து இருக்குது.
தண்ணியா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிவி சீரியல் வந்து இன்ட்ரெஸ்டாக போகுது ஒரு பக்கம்.
ஏய் வா,
ஆ ஆ ஆ
திருப்பூர் சாப்பாடு வச்சுட்டு வந்தேன்.
யாருக்கு? உங்கள் அம்மாவுக்கா?
உனக்குன்னு எங்க அம்மாவுக்கு கேக்குறேன்.
எனக்கா?
அப்புறமா சாப்பிடுறியா?
அவள் தான் சாப்பிடலாம். ஏன் அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆகிடுச்சு.
நீ வீடு எடுத்துக்கிறியா?
தோசை, தக்காளி சட்னி.